ஹலோ மக்களே, மதுரை நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற Meena Handicraft அப்படிங்கிற இந்த பிரம்மாண்டமான கடையில் தாங்க. ஸோ இங்கே வந்து இல்லாத தெய்வ பொம்மைகளே இல்லைங்க. தெய்வ பொம்மைகள், சிலைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே இங்கே எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஸோ இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னா, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேலே கோபுரம் இருக்கு இல்லையா, அதற்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. தானப்ப முதலி தெருவில் இருக்குது. இதற்கான விலாசம் இந்த வீடியோவில் கடைசியில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் கொலு வைக்கிறீங்கன்னா உங்கள் நவராத்திரி விழா வந்து சிறப்பாக அமைய கண்டிப்பாக நீங்கள் மீனா ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு வாங்க. இந்த வீடியோவில் இந்த கடையில் என்னென்ன பொம்மைகள்லாம் இருக்குது, என்னென்ன சாமிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமாக சொல்கிறாரு சார். சொல்கிறத இப்போ நம்ம வந்து கேட்கலாம் வாங்க. இங்கே சார் அம்சமாக இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா என்ன அப்படின்னா, நவராத்திரிக்கே உரிய ஸ்பெஷல் 3 டால். மலைமகள், அலைமகள், கலைமகள்னு சொல்லுவோம். ஒரு ஒரு சாமியும் 3 3 நாள் கும்பிடுவாங்க. சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை. இது நம்மகிட்ட எப்படி அவைலபிளாக இருக்குது அப்படின்னா, 6 இன்ச்சில் இருந்து 4 அடி வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்டாண்டிங் துர்க்கை. இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாண்டிங்லேயே லக்ஷ்மி இருப்பாங்க, அடுத்து சரஸ்வதி இருப்பாங்க.
இங்கே சரஸ்வதி, ஆமாம்.
ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க இங்கே.
ஒரு ஸ்டாண்டிங்ல சரஸ்வதி இருப்பாங்க.
ஆமாம், சிட்டிங்லேயும் இருக்குது.
ஆமாம், மூணு பேரும் உட்கார்ந்த மாதிரியும் இருக்கு. ஸோ இது வந்து சிங்கத்தின் மீது இருக்காங்க.
ஆமாம், சிங்க வாகினி சின்ன சைஸ்.
சிம்மவாகினி.
ஆமாம், இதுவே 4 அடியில் இருக்குது பாருங்க.
வா, ரொம்ப தத்ரூபமா இருக்கு எல்லாமே பாருங்க, பக்காவா இருக்கு.
ஆமாம் ஆமாங்க சார். ம்.
ரொம்ப அழகா நேர்த்தியா வந்து பண்ணியிருக்காங்க.
இதுக்குரிய லக்ஷ்மி.
லக்ஷ்மி, ஓகே,
ம். இவங்களுக்குரிய சரஸ்வதி.
அவங்களோட சரஸ்வதி. ஸோ அவங்க சிங்கத்துல உட்காந்துருக்காங்க, இவங்க வந்து தாமரையில உட்காந்துருக்காங்க, லக்ஷ்மி தாமரையில உட்காந்துருக்காங்க.
தாமரையில் உட்காந்துருப்பாங்க. ஆமாம், லக்ஷ்மி தாமரையில்.
Okay, super.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் வந்து முருகன். முருகனில் வந்து வேலோடு இருப்பார். இதோட உயரம் வந்து 4 அடி. 4 அடி முருகன் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கார்.
ரொம்ப பிரம்மாண்டமா இருக்காரு சார்.
ஆமாம், முருகன் நம்மக்கிட்ட 6 இன்ச்சில் இருந்து 4 அடி வரைக்கும் அவைலபிளாக இருக்காங்க. பின்னாடி நீங்கள் பார்க்குறது பூரா நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணர் நிறையா ஸ்பெஷலாக இருக்கும். அதில் கொஞ்சம் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது பூரா வடநாட்டிலேருந்து வந்த கிருஷ்ணர். இவங்களும் நம்மகிட்ட அவைலபிளாக இருப்பாங்க வருஷம் பூரா. இது பூரா மார்பிள் டஸ்ட்டில் பண்ணது. கிருஷ்ணர் இருப்பாங்க, ராதா கிருஷ்ணர் இருப்பாங்க, தனியாக குட்டி குட்டி கண்ணன் இருப்பாங்க.
Okay, super sir.
இது தவழ்ற கிருஷ்ணர் இருக்காங்க பாருங்க. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்காங்க.
பிரம்மாண்டம் சார்.
இங்கே பாருங்க, இது பிள்ளையார். விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய விநாயகர் வந்தாங்க, அதான் அவைலபிள். இப்போ நீங்கள் ஜோடியை பாருங்கள்.
ஸோ இதெல்லாமே வந்து பளிங்கா சார்? இது மார்பிள், மார்பிள், மார்பிள்.
இது மார்பிள் டஸ்ட்டு அதில் பண்ணுறது. ஆமாம், இதில் ஒயிட் கலரும் இருப்பாங்க, பிளாக் லவருக்கு பிளாக்கும் இருப்பாங்க.
பிளாக். பிளாக் வந்து ரொம்பவுமே கார்ஜியஸாக இருக்கு.
அட்டகாசமாக இருக்கும். ஆமாம்,
அருமையாக இருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் வந்து அண்ணாமலை உண்ணாமலை அம்மன், பெரிய சைஸ் 4 அடி.
சூப்பர்.
உண்ணாமலை அம்மன் வந்து நீங்கள் பார்க்குறது 4 அடியில் அவைலபிளாக இருக்காங்க.
செம்மையாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், அட்டகாசமாக இருக்கும்.
இது திருவாச்சியா? ரொம்ப அட்டகாசமாக பிரம்மாண்டமாக இருக்கு.
ஆமாம், 4 அடி உயரம்.
First class.
இப்போ நீங்கள் பார்க்குறது அண்ணாமலை.
அண்ணாமலை.
அண்ணாமலை ஆமாம்.
ஆஹா.
பக்கத்தில் நீங்கள் பார்க்குறது நடராஜரும் சிவகாமியும் 3 அடியில் அவைலபிளாக இருக்காங்க.
ம்.
பக்கத்தில் காஞ்சிபுரியை ரொம்ப ரியலாக 2 2.5 அடியில் அவைலபிளாக இருக்கார்.
பெரியவா ரொம்ப தத்ரூபமாக உண்மையிலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு சார்.
தத்ரூபமாக இருப்பார். ஆமாம், அப்படியே இருப்பார், அப்படியே இருப்பார்.
ஆஹா, ரொம்ப தத்ரூபமாக இருக்காரு.
ரொம்ப அழகாக இருப்பார்.
ஆஹா, அப்படியே.
அவர் கண்கள் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும்.
ரொம்ப சக்தி வாய்ந்தது சார்.
ஆமாம்,
இது வந்து என்ன மெட்டீரியல் சார்?
இது பூரா பேப்பரில் பண்ணது.
இல்லை சார், இந்த நடராஜர் பேப்பரா சார்?
நடராஜர் பேப்பரில் பண்ணதான் அது. ஆமாம், பேப்பர் மெஸ்ஸில் பண்ணதான் அது.
புரியல எனக்கு, என்ன பேப்பர்?
மெட்டல் மாதிரி இருக்கும், அது பேப்பர் மெஸ்ஸில் பண்ணதான்.
அப்படியா?
ஆமாம்
செம்மையா சார், செம்மையா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், இப்போ எனக்கு வந்து இப்போ இதோட காஸ்ட் எல்லாமே ஓரளவு சொல்ல முடியுமா?
நடராஜர் சுவாமி வந்து 18,000 ரூபா.
ஓ ஓகே,
காஞ்சி பெரியவர் 7,500 ரூபா.
சரி சரி, ஓகே. ஸோ இதெல்லாமே
நம்ம வந்து ஹோல்சேலும் ரீட்டைலும் ரெண்டும் பண்ணுறனால ரேட்டில் வித்தியாசங்கள் வரும். அதனால தான் நம்ம வீடியோ போடும்போது ரேட் எதுவும் சொல்கிறது இல்லை.
ஓகே. இல்லை, இப்போ வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 10,000 அந்த ரேஞ்சில் இருக்கும்.
நேரில் வந்து ஆமாம் ஆமாம், மினிமம் பெரிய சைஸ் 3 அடி அப்படின்னா அந்த ரேஞ்சில் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே சார். இப்போ இந்த சின்ன சைஸ் எல்லாமே என்ன ரேஞ்சில்?
நம்மகிட்ட 900லேருந்து இருக்கும்.
500, 900. ஓகே, 900ஆ?
ஆமாம், இது நீங்கள் பார்க்குறது இந்த பாருங்கள், இந்த கிருஷ்ணர் வந்து 900 தான்.
1000 ரூபாக்குள்ளே கிடச்சிரும். ஓகே, இந்த ரேஞ்சு தான் அதெல்லாம்.
ஆமாம்,
ஸோ ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு சொல்ல முடியாது, பட் வந்து இந்த ரேஞ்சில் கிடைக்குன்னு சொல்கிறீங்க.
சொல்லலாம்.
சரிங்க சார், ஓகே, ஆரம்பிக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இவங்க வந்து வெளிநாட்டு கொண்டு போகிறதுக்குன்னே ஸ்பெஷலாக ரெடி பண்ணுறது.
ம்.
என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது ஃபைபரில் செஞ்சுருவாங்க.
ஓ, இது ஃபைபரில் பண்ண.
ஆமாம், இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், உடையாது.
ம்
இப்போ இந்த மாதிரி வெரைட்டி நிறையா இருக்குது. அந்த மாதிரியாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு விநாயகர்லேருந்து ஆரம்பிப்போம்.
ம்.
வலம்புரி விநாயகர் ஒரு ரெண்டு சைஸில் அவைலபிளாக இருக்காது.
ஓஹோ, இது வந்து வெயிட் வந்து எவ்வளோ சார் இருக்கும்? இது அரை கிலோக்குள்ளே இருக்கும்.
வெயிட் அரை கிலோ தான் இருக்கும்.
இதே இது கல்லில் பண்ணோம்னா 3 கிலோ 4 கிலோ வந்துடும்.
உயரம் வந்து ஒரு அடி வந்துடும்.
Okay, super.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் அயோத்தி ராமர். அயோத்தியா ராமர்.
ஆமாம், இப்போ புதுசாக வந்து நம்ம இது பிரதிஷ்டை பண்ணது அயோத்தி ராமர்.
ஆமாம் ஆமாம், இது ஃபைபர் டால்.
எல்லாமே ஃபைபர் டால் தான்.
இப்போ அதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Wow, super.
Radhakrishna.
ம். செம்மையாக இருக்குது சார். கலர் வந்து ஃபினிஷிங் வந்து கலர் கரெக்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஆமாம், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது. அருமையான ராதாகிருஷ்ணனுங்க.
ம் ம் இவர் வடபழனி ஆண்டவர்.
உண்மையிலேயே வடபழனி ஆண்டவர். சூப்பர்.
இல்லை, ராமர் பட்டாபிஷேகம்
ராமர், ஓகே, ராமர் பட்டாபிஷேகம். எங்க சைடு
குருவாயூரப்பன்.
குருவாயூரப்பன். அருமையாக அருமை. ஸோ ஒவ்வொன்றுமே வந்து ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம், சிருங்கேரி சாரதாம்பாள். இது ஃபைபர்லேயும் அவைலபிளாக இருக்குது, பிளாஸ்டர்லேயும் அவைலபிளாக இருக்குது.
ம். Sringeri Saradambal.
ம்.
Okay sir, super.
சின்ன சைஸ் அவைலபிள், இது பெரிய சைஸும் அவைலபிள்.
ஆ, சின்ன சைஸு, பெரிய சைஸு.
ம்.
ஓகே, சூப்பருங்க. ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குறது பெரிய சைஸ்.
ம். கரும்போடு இருக்காங்க.
ஆமாம். இவர் சம்மோகன கிருஷ்ணர், அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி சம்மோகன கிருஷ்ணர்
ம். ஸோ எல்லா வகையான சாமியும் இருக்குது நம்மகிட்ட.
இருக்குது, அவைலபிளாக இருக்குது.
கொலு வைக்கிறதுக்கு வந்து இந்த இடத்த மிஸ் பண்ணவே கூடாது.
ஆமாம், கண்டிப்பாக.
மீனா ஹேண்டிகிராஃப்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. என்ன என்ன சார்?
பார்த்தசாரதி பெருமாள் தாயாரோட.
பார்த்தசாரதி பெருமாள். ஆ, அருமை சார். ஸோ இப்போ நீங்கள் வந்து 25 வருஷமாக வச்சுருக்கீங்களா சார்? ஸோ அப்போ இருந்தே இந்த மாதிரிலாம் கிடைக்குமா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களோட சின்ன சைஸ்.
ஆஹா, செம்மங்க, சூப்பர். ம்.
தத்தாத்திரேயர்.
ஓ, தத்தாத்திரேயரா?
ம். சின்ன சைஸ்.
என்ன சார் இது வந்து வித்தியாசமாக இருக்கே சார். இது மெட்டீரியல் தான் மாறுமா?
ஆமாம், சின்ன சைஸ். ஃபைபர் தான், அதே தான்.
எல்லாமே ஃபைபர் தான்.
ம்.
கலரிங் ஃபினிஷிங் தான்.
நம்ம பார்க்குறது பூரா ஃபைபர் தான்.
Okay okay. வா,
இப்போ நீங்கள் பார்க்குறது சாஸ்தா பூர்ணகலா புஷ்கலாவோட.
அமேசிங், அருமையாக இருக்குது. ம்.
இவர் வந்து மன்னார்குடி ராஜகோபால்.
மன்னார்குடி ராஜகோபால். ஸோ அவரும் வந்திருக்காரு.
ம்.
Super sir. Thirukkadaiyur, Thirukkadaiyur Abirami Amman.
Abirami Amman.
பிரமாதம் சார்.
இப்போ நான் காமிக்கிறது பூரா உங்களுக்கு நிறையா வெரைட்டியில் சாம்பிள் மட்டும்தான் காமிக்கிறேன்.
ம்.
நீங்கள் நேரில் வந்தால் நிறையா பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் காமிக்க முடியாது, வீடியோ லென்த்து கூடிரும் உங்களுக்கு.
ஆமாம். ம். ஏன்னா ஏராளமாக இருக்குது. இதெல்லாம் மணிக்கணக்கில் ஆகும் எல்லாமே காட்டணும் அப்படின்னா.
ம் ம் ம்.
ஒவ்வொரு சாமியும் அந்த கரெக்டாக வந்து என்ன சாமி அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க இல்லையா?
தத்ரூபமாக இருக்கும்.
அது பெரியவா.
ஆமாம், காஞ்சி பெரியவர் சின்ன சைஸ்.
சின்ன சைஸ், நம்ம பெருசு அப்போதே பார்த்தோம்.
ம்.
Super sir. Okay.
இது வந்து குரு பரம்பரை.
இது வந்து குரு பரம்பரை. ஆ, Okay okay okay.
ம்.
ம். சரிங்க.
காஞ்சிபுரம். ம் ம்.
காஞ்சிபுரம் குரு பரம்பரை. ஓகே. ஓ, அகத்திய முனிவர்.
ஃபைபரில் குட்டி அகத்தியர். ம் ம்.
அகத்திய முனிவர். ம். சூப்பராக உட்காந்துருக்காரு. ம். ஓகே. ராகவேந்திரர்.
ஆமாம், காமதேனு கற்ப விருட்சத்தோட ராகவேந்திரர்.
ஓ, ஆமாம் ஆமாம்.
ம்.
சூப்பருங்க. ஓகே.
நவ திருப்பதி செட்டு, பேப்பரில் பண்ணது பெரிய சைஸ் செட்டு.
இது சார் இந்த இதுவாங்க சார்?
நவ திருப்பதி. ஆமாம், 9 இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் செட்டாக இருக்கும்.
ஓஹோ, ஓகே.
ம்.
9 இடங்களில் உள்ள பெருமாள்.
ஆமாம், பெருமாள். இங்கே பாருங்க.
இந்த பேப்பர் எடுக்க முடியும். சூப்பர். 9 இடங்களில் உள்ள பெருமாள் திருவுருவங்கள் எல்லாமே இங்கே இருக்கு.
இது அதான்.
ஸோ இங்கேயே இருக்காது.
மொத்தம் 9 மேலே 6 பார்த்தீங்க, கீழே 3.
கீழே 3.
இப்போ காமி. நவ திருப்பதி
ஓகே, நவ திருப்பதி. இப்போ இந்த ஊர் சொல்லுங்கள் சார், இது எந்த ஊர்?
செட்டு இந்த கீழே இருக்க எல்லாமே லேபிள் பண்ணியிருக்கோம்.
லேபிள் பண்ணியிருக்காங்க.
எல்லாத்துலேயும் லேபிளோடு இருக்கும்.
Okay, super sir.
இதுக்கு கீழே நீங்கள் பார்க்குறது நவசயனம். 9 இடத்துல இருக்கிற பெருமாள்.
இது நவசயனம். சூப்பர். இது வந்து நவ திருப்பதி.
அது நவசயனம். ஆமாம், நீங்கள் பார்க்க.
அமேசிங்காக இருக்கு.
ஆமாம், இது பூரா என்ன அப்படின்னா சோஃபா டால்னு சொல்லுவாங்க.
ம். ஆஹா,
இது வந்து ஃபுல்லாக துணியில் செஞ்ச டால்.
அப்படியா?
துணியில் செஞ்சுட்டு முகம் மட்டும் பேப்பர் மெஸ்.
ஓகே.
இதில் எல்லா சைஸும் அவைலபிள்.
இது எல்லாமே துணி.
லக்ஷ்மி, ஆமாம், லக்ஷ்மி, விநாயகர், சரஸ்வதி, இல்லை எல்லா சைஸும் அவைலபிள்.
நம்ம இது வரலட்சுமி விரதம் பண்ணுவோம் மாதிரி இது எல்லா சாமியும் வந்து.
ஆமாம் ஆமாம், இங்கே
வா, அருமை. வீணை வந்து
ரியலாக இருக்கும்.
எல்லாம்
ஒரிஜினல் சித்தார்.
இந்த வீணை தான் சித்தார்.
சித்தார்.
அனுமார் அருமையாக இருக்காங்க.
ஆமாம், இது வந்து கிளேயில் இருக்குது அனுமார்.
கிளே.
இப்போ நீங்கள் பார்க்குறது திருப்பதி பிரம்மோற்சவம் செட்டு.
திருப்பதி பிரம்மோற்சவ செட்டு.
பிரம்மோற்சவம் செட்டு.
இது எல்லாமே இது மேலே உள்ளது மட்டுமா?
ஆமாம் ஆமாம், மேலே உள்ள மட்டும். இவர் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
இங்கே பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருக்காரு.
ஆஞ்சநேயர். இவர் அயோத்தி ராமர். முதல் நான் காமிச்சது ஃபைபர் காமிச்சேன், இப்போ வந்து பேப்பர்.
ஃபைபரு பேப்பரில் உள்ளது. ஓகே. ஸோ இதுவும் அயோத்தி ராமர் தான் ரெண்டுமே.
ஆமாம் ஆமாம். பார்த்த சாரதி பெருமாள் உங்களுக்கு முதல் ஃபைபரில் காமிச்சேன், பேப்பர்லேயும் அவைலபிளாக இருக்காங்க.
ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குறது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் தாயார்
ஆஹா, ஓகே.
உற்சவமூர்த்தி.
உற்சவமூர்த்தி. ஓகே, இங்கே இருக்கார் உற்சவ.
ஆமாம், இது முன்னாடி நீங்கள் பார்க்குறது சிவன் ஃபேமிலியில் சின்னது.
ம்.
இவங்க வந்து நால்வர் ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் இருக்காங்க. நால்வர்.
நால்வர். Okay okay.
இங்கே 2 பேர் இருக்காங்க, இங்கே 2 பேர் இருக்காங்க, நால்வர்.
ம். இவங்க தான் நால்வரா? சூப்பர்.
கீழே நீங்கள் பார்க்குறது நம்ம மதுரை வீரன்.
இங்கே மதுரை வீரன் இருக்கார்.
மதுரை வீரன் இருக்கார்.
ம்.
சிவன் மார்பிளில் இருக்கார். நந்தி உட்டில் பண்ணவங்க இருக்காங்க.
ம்.
பின்னாடி பார்க்குறது சிவன் ஃபேமிலியில் நிறைய சைஸ் அவைலபிள். இவர் நந்தி தேவர்.
ஆஹா, ஓகே. சூப்பர். ம்.
இவர் வந்து கண்ணப்ப நாயனார்.
1 மணிக்கு வந்துடும்.
கிளேயில் பண்ணது, ஸ்டோன் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க.
பேக் அந்த காசு பணம் ஏற்பாடு பண்ணிருக்கு கொஞ்சம்.
கண்ணப்ப நாயனார்
ம் சரி, ஓகே.
ஸ்டோரி டெல்லிங் இருக்காங்க இல்லையா?
இது வந்து நாச்சியார் திருக்கோலம்.
இங்கே ஃபுல்லாக வந்து நாச்சியார்.
நாச்சியார் இந்த செட்டு வந்து நாச்சியார் திருக்கோலம் அந்த செட்டு இது. கீழே இருக்கவங்க நவஸ்ரீ தாயார். இது நவஸ்ரீ தாயார் செட்டு.
சூப்பர்.
அது கீழே இருக்கவங்க நவ ஆஞ்சநேயர்.
இங்கே ஓ, இங்கே கீழே இருக்காங்க. இங்கே வந்து நவ ஆஞ்சநேயர்.
நவ ஆஞ்சநேயர் செட் அது.
சூப்பர். ஸ்டார்ட் சார்.
இப்போ நீங்கள் பார்க்குறவர் சண்முகர். 2.5 அடியில் இருக்கார் இவர். பேப்பரில் பண்ணது.
ஃபுல்லாக பேப்பரில் பண்ண.
ஆமாம், முருகனா இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். பெரிய சைஸ் முருகனா இப்போ காமிக்கிறேன்.
ஸோ இது வந்து முருகன் வள்ளி தெய்வானை. வா, செம பெருசாக இருக்கு சார். இருக்கு ஓகே, 3 அடி.
3 அடி, 3 அடி. ஒரு மாட்டு டைப்பில் முருகன் வள்ளி தெய்வானை
ஓ ஓகே, முருகன் வள்ளி தெய்வானை.
தோகை.
இதுவும் 3 அடி.
ஆமாம் ஆமாம், பெரிய சைஸ்.
ஆஹா, ஓகே.
தனியாக முருகனோடையும் இருக்குது. இருக்கிறது தோகை மயில் முருகன் சொல்லுவாங்க.
மயில் வாகனம்.
ஆமாம், மயிலில் முருகன் மட்டும் உட்காந்துருப்பார்.
இதுவும் 3 அடி.
ஆமாம், இது வந்து வைத்தியநாத வேல்முருகன், இந்த வருஷம் புதுசு.
ஆஹா,
இது 2 அடியில் இருக்காங்க.
ஓ 2 அடியிலே இது கிடச்சிரும்.
ஆமாம், இது வந்து மீனாட்சி திருக்கல்யாணம் 3 அடியில் இருக்காங்க.
ஓகே, வா சூப்பர்.
3 அடி.
ஆஹா,
அப்படியே கீழே வாங்களேன். இது பாருங்கள், காளிங்க நர்த்தனம் பேப்பரில் பண்ணது. இப்போ நம்ம பார்க்குறது பூரா பேப்பர்.
செம மாஸ்.
ஆமாம், ஆண்டாள் ரெங்கமன்னார் இவர்.
ம் ஓகே.
நவநீத கிருஷ்ணன், பழைய டைப் கிருஷ்ணர்.
ஓகே.
இவங்க கூழ் அம்மன், ஆடி மாதம் கூழ் ஊற்றி கும்பிட்றாங்களோ அந்த கூழ் அம்மன்.
ஆமாம், கூலாமா. ஓகே.
இது வந்து பால ஆண்டாள்.
ம்
கோலாப்பூர் மகாலட்சுமி இவங்க.
ஓ, கோலாப்பூர்.
ஆமாம், மஞ்சுநாத சாமி சிவன். இது ரெண்டு வரும்.
சூப்பர்.
இது வந்து நவகுஞ்சரம், அர்ஜுனனோட இருக்கும்.
ஓஹோ,
இது ஒரு செட்டு.
ஓ அர்ஜுனனோட. ஸோ அர்ஜுனனும் இருக்காரு.
நவகுஞ்சரம். ஆமாம், இது
ஓகே. ஸோ இதுதான் சார் இந்த கொலுவுக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமாம் செட்டு தீம் மாதிரி சொல்கிறது உங்களுக்கு.
ஆமாம், தீம் முருகன்,
இது வந்து முருகன் உங்களுக்கு. பிரீமியம் டாலில் முருகன், பிரீமியம் டாலில் விநாயகர்.
விநாயகர் ரெண்டு இருக்கும் அந்த பழைய ஸ்டைல்.
ஆமாம்,
ஓகே.
இது காமதேனு.
காமதேனு.
இது சவுத் இந்தியன் கிருஷ்ணரில் எல்லா டைப்பும் அவைலபிள். கிளேயில் பண்ணது. இப்போ நீங்கள் பார்க்குறது பூரா கிளேயில் பண்ண சவுத் இந்தியன் கிருஷ்ணர்.
ஆ சூப்பர்.
ஆளிலை கிருஷ்ணனில் 3 ஃபீட்டில் பெரிய சைஸ்.
3 ஃபீட்டில் இருக்குது ஆளிலை கிருஷ்ணன்.
பெரிய சைஸ்.
அருமை. ஓகே.
நீங்கள் பார்க்குறவங்க ராமேஸ்வரம் நம்பு நாயகி, இந்த வருஷம் புதுசு.
ஓஹோ,
இந்த 2 சைடு இருக்கவங்க பாவை விளக்கு 1.5 அடி.
பாவை விளக்கோட.
ஆமாம். இது வந்து கமலாம்பிகை, இவங்க கமலாம்பிகை.
எது? ஓ, இவங்க கமலாம்பிகை. ஓகே,
இப்படி இங்கேயே இருக்காங்க பாருங்கள்.
கமலாம்பிகை. ஓஹோ, இவங்க தான்.
இவங்க கற்பரக்ஷாம்பிகை.
ஓ, கர்ப்பரக்ஷாம்பிகை.
ஆமாம்.
Okay okay.
இவங்க ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மன்.
ம், இவங்க ராமேஸ்வரம் பருவம்.
ஆமாம். இது இந்த வருஷம் பண்ண புதுசு திருவெற்றியூர் பாகம்பிரியாள். திருவாச்சியோட அழகாக இருக்குங்க,
திருவாச்சி வந்து ரொம்பவுமே அழகாக ரொம்ப அமைப்பாக இருக்குது.
அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. ஆமாம்
இந்த வீட்டில் வச்சோன்னா தனியாக இருக்குது.
ஆமாம். இவங்க வந்து கருமாரி அம்மன்.
கருமாரி அம்மன். ஓகே,
இது திருச்சி வெக்காளி அம்மன்.
சூப்பர். ம்
க்ளோஸ்அப் போங்க.
ம்
இதுக்கு பின்னாடி இந்த அம்மன். ம் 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 ஆமாம்.
இவங்க தான் அங்காள பரமேஸ்வரி மீனாட்சி அம்மன் கோயில்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து திருவாச்சியோட மதுரை மீனாட்சி அம்மன் பிரீமியம் டாலில் இருக்காங்க அவங்க.
வாவ். ம் ஓகே.
இவங்க வந்து 18 கையோட நவதுர்க்கை.
ம் சூப்பர். ம்
இவங்க வந்து இந்த வருஷம் புதுசு கனகநாச்சி அம்மன் இவங்க.
Wow, super sir.
இவங்க வந்து ராஜ மாதங்கி.
Rajamatangi.
ஆமாம்.
Okay.
இவங்க இந்த வருஷம் புதுசு ஆதி பைரவி.
ம் ஓகே. ம்
பார்க்குறவர் லக்ஷ்மி குபேரர்.
வாவ். ம் குபேரர் வந்து இப்படி நான் இப்போ தான் பார்க்குறேன்.
ஆமாம்.
நம்ம ரொம்ப லாங்கில் சின்னதாகவே பார்த்துருக்கோம்.
ம்.
குபேரர் ரொம்ப அம்சமாக இருக்கார். ம்
மேலே நீங்கள் பார்க்குறவர் ஆறா அமுதன்.
ம் ஆறாம்
அதுக்கு மேலே நீங்கள் பார்க்குறவர் திருப்பதி பெருமாள் தாயார்.
ஆமாம்ல. ம் சூப்பர். ம் ஓகே.
1 2 3 4 5 அவ்வளோதான். பார்க்குறவங்க 2.5 அடி உயரத்தில்
ம்
மகிஷாசுர மர்த்தினி.
ஓ, மகிஷாசுரமர்த்தினி.
2.5 அடி உயரத்தில் தெளிவாக இருப்பாங்க.
ஆஹா சூப்பர்.
இவங்க வந்து 18 கையோட மகாலட்சுமி.
ம்
இந்த வருஷம் புதுசாக பண்ணியிருக்காங்க.
ஓகே.
பக்கத்தில் இருக்கவங்க தபஸ் காமாட்சி.
ம் ஓகே.
அது பக்கத்தில் இருக்கவங்க ரேணுகா தேவி.
தபஸ்கா. ம்
இது பாருங்கள், வராகி அம்மன் 8 கையோடு இருக்காங்க பாருங்கள். 10 கை, சாரி 10 கையோடு உட்காந்து, ஆமாம், அமர்ந்த கோலத்தில் இருக்காங்க.
வராகி அம்மன். ஓகே.
மதுரை, நம்ம மதுரைக்குரிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்டாண்டிங்கில் 4 அடியில் இருக்காங்க.
இது திருமண கோலமா சார்?
ஆமாம், 4 அடியில்.
நின்ற கோலம்.
ஆமாம்,
ஓகே,
ஸ்டாண்டிங் பொசிஷன் இது. திருமண கோலம்னு சொல்ல முடியாது, ஸ்டாண்டிங் பொசிஷன் இது.
ஸ்டாண்டிங் பொசிஷன். ஓகே,
இவர் வந்து நடராஜர் வந்து 3.5 ஃபீட்டில் இருக்கார், 3 அடி உயரத்தில் இருக்கார்.
3 அடி.
ஆமாம், இது எல்லாமே பேப்பரில் பண்ணது. இப்போ பிரதோஷமூர்த்தி 3 அடி உயரத்தில் இருக்கார்.
சிலைகள் மட்டும் கிடையாது, இங்கே வந்து பொம்மைகளும் இருக்குது. இப்போ நம்ம வந்து கொலு வைக்கிறப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வச்சா வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தைகள் வந்தால் இந்த மாதிரி அவங்க வந்து டச் பண்ணி பார்ப்பாங்க, அது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டால்ஸ் கூட வந்து நீங்கள் கொலுவுக்கு வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி தலையாட்டி பொம்மைகளும் இங்கே வந்து இருக்குது, நிறைய இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து யானையிலே பெரிய சைஸ். இது நீளம் வந்து 4 அடி, உயரம் வந்து 2 அடி. இது பேப்பர்லேயே பண்ணியிருக்குது. இது ஒரு செட்டு வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ இருக்கிறதுலே பெரிய சைஸ் யானை வேணும்னா நவராத்திரிக்கு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வீட்டில் முகப்புல அலங்காரத்துக்காக இது வைப்பாங்க.
இது ஆக்சுவலி ஒரு குட்டியான சைஸே இல்லையா?
ஆமாம், அதே சைஸில் இருக்குது. கரெக்டு.
ஓகே மக்களே, இப்போ நீங்கள் வந்து எல்லாமே பார்த்துருப்பீங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? உங்களால் எப்படி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஸோ இதே தாங்க, இதை நீங்கள் நேரில் வந்து பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் கொலு வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது Meena Handicraft வந்துருங்க. ஏன்னா நீங்களும் நேரில் பாருங்கள், நேரில் பார்த்தா தான் அந்த ஒரு இது இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச அழகழகான பொம்மைகளை வாங்கி கொலு வைங்க. இந்த Meena Handicraft எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேற்கு கோபுரம் இருக்குது, மேல கோபுர வாசல்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு தானப்ப முதலி தெரு, அந்த தானப்ப முதலி தெரு ஆரம்பமாகிற அந்த ஒரு 2-3 பில்டிங்லேயே Meena Handicraft வந்து மாடியில் இருக்குங்க. ஸோ மதுரைக்கு வர்றப்போ கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்கள்.